அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு கிராமுக்கு கம்மியாக தங்கத்தில் நகை வாங்குறீங்க அப்படின்னா அதற்கான விலையை வந்து எப்படி கணக்கிடணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மில்லிகிராமில் நம்ம நகை எடுக்கும்போது சரியான சேதாரம் செய்கூலி வந்து எவ்வளோ ரூபாய் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு கிராம் தங்கத்துடைய விலை பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. அதாவது நீங்கள் வாங்க போகிற அன்னைக்கு ஒரு கிராம் விலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நான் உதாரணமாக ஒரு கிராம் வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பதுன்னு எடுத்திருக்கேன். அடுத்ததாக நகையோட எடை பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லிகிராம், சேதாரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மில்லிகிராம். நீங்கள் ஒரு கிராமுக்கு கம்மியாக நகை எடுக்கிறீங்க அப்படின்னா அது எவ்வளோ மில்லிகிராமாக இருந்தாலும் சரி, சேதாரம் வந்து உங்களுக்கு ஐம்பது மில்லிகிராமுக்கு மேலே போட்டால் நீங்கள் வந்து அந்த கடையில் வாங்க வேணாம். ஐம்பது மில்லிகிராம் அப்படிங்கிறது சரியான சேதாரம், ஓகேங்களா? அடுத்ததாக செய்கூலி பார்த்தீங்கன்னா நூறுரூபா. நூறுரூபாய்க்கு மேலே போட்டாங்க அப்படின்னா ஒத்துக்காதீங்க, நூறுரூபா போட சொல்லி கேளுங்க. அடுத்ததாக ஜிஎஸ்டி வந்து நமக்கு எப்போதுமே வந்து மூன்று சதவீதம் தான். ஸோ வந்து ஜிஎஸ்டி மூணு சதவீதம்னு எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல நம்ம நகையோட எடை வந்து மில்லிகிராமில் இருக்கு இல்லையா, இதை வந்து கிராமில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி சேதாரமும் வந்து மில்லிகிராமில் இருக்கிறத கிராமில் மாற்றிக்கலாம். ஸோ மில்லிகிராமை கிராமாக மாற்றணும் அப்படின்னா பை தௌசண்ட். ஸோ வந்து இங்கே ஐநூறு மில்லிகிராம் இருக்கு இல்லையா, ஐநூறு பை ஆயிரம் போட்டிங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு வரும். ஸோ வந்து இங்கே ஜீரோ புள்ளி அஞ்சு, இங்கே ஐம்பது மில்லி இருக்கு இல்லையா, இதை கிராமாக மாற்ற ஐம்பது பை ஆயிரம் போட்டிங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு வரும். ஸோ அதனால் இங்கே ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வாங்கின நகையோட விலை வந்து எவ்வளோ ரூபாய் வரும் அப்படிங்கிறத நம்ம கணக்கிடலாம். ஸோ முதல்ல வந்து தங்கத்துடைய விலை நமக்கு வந்து ஒரு கிராம் என்ன ரேட்டு அப்படிங்கிறது தெரியும். நம்ம வாங்குறது வந்து ஐநூறு மில்லிகிராம் தான் இல்லையா. ஸோ ஐநூறு மில்லிகிராம் வந்து எவ்வளோ ரூபாய் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முதல்ல ஒரு கிராம் தங்கத்துடைய விலையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பது இன்டூ நீங்கள் வாங்கின நகையோட எடை என்னது, ஐநூறு மில்லிகிராம் இல்லையா, அதை வந்து நம்ம கிராமாக மாற்றினா நமக்கு எவ்வளோ வந்துச்சு, ஜீரோ புள்ளி அஞ்சு வந்தது இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. இன்டூ ஜீரோ புள்ளி அஞ்சு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வருது இல்லையா. இதுதான் வந்து தங்கத்துடைய விலை. அடுத்ததாக நம்ம சேதாரம் வந்து எவ்வளோ ரூபாய் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வந்து மில்லிகிராமில் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா சேதாரம். ஸோ அது வந்து அமௌண்ட்டில் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முதல்ல ஒரு கிராம் தங்கத்துடைய விலையை வந்து அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எவ்வளோ மில்லிகிராம் சேதாரம் சொன்னாங்க, ஐம்பது மில்லிகிராம் இல்லையா, இதை கிராமாக மாற்றினா நமக்கு எவ்வளோ வந்துச்சு, ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு வந்துச்சு இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. இன்டூ ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருது இல்லையா. இதுதான் வந்து சேதாரத்துக்கான அமௌண்ட்டு. அடுத்ததாக நம்ம ஜிஎஸ்டி வந்து எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இது ரூபாயில் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா, தங்கத்துடைய விலை, சேதாரம், அதுக்கப்புறம் வந்து செய்கூலி இருக்கு இல்லையா, இது மூணையும் முதல்ல ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஜிஎஸ்டி மூன்று சதவீதத்தை வந்து மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஜிஎஸ்டி வந்து எவ்வளோ ரூபாய் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் தங்கத்துடைய விலையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
ப்ளஸ் சேதாரமோட அமௌண்ட் என்ன? இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இல்லையா? ஸோ இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ப்ளஸ் செய்கூலி எவ்வளவு? நூறுரூபா இல்லையா? ப்ளஸ் நூறு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? மூவாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வருது இல்லையா? ஸோ இது கூட இன்ட்டு போட்டு ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் இல்லையா? மூணு போட்டு சதவீதம் சிம்பிள். ஸோ மூவாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு இன்ட்டு மூணு போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? தொண்ணூற்றி ஒம்பது ரூபா முப்பத்தாறு பைசா வருது இல்லையா? இதுதான் வந்து ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு. இப்போ மொத்த விலை எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க என்ன பண்ணோம்னா, நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா? தங்கத்துடைய விலை, சேதாரம், ஜிஎஸ்டி, செய்கூலி, இது நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா மொத்தமாக நீங்கள் எவ்வளோ ரூபாய் கொடுத்து இந்த ஐநூறு மில்லிகிராம் நகையை வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ வந்து ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தங்கத்துடைய விலையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ப்ளஸ் சேதாரம் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ப்ளஸ் செய்கூலி நூறுரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி தொண்ணூத்தொம்பது ரூபா முப்பத்தாறு பைசா போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? மூவாயிரத்தி நானூற்றி பதினோரு ரூபா முப்பத்தாறு பைசா வருது இல்லையா? இதுதான் வந்து நீங்கள் மொத்தமாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட். நீங்கள் வாங்குகிற ஐநூறு மில்லிகிராம் நகைக்கு மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்? மூவாயிரத்தி நானூற்றி பதினோரு ரூபா முப்பத்தாறு பைசா வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் மில்லிகிராமில் நகை வாங்குறீங்க அப்படின்னா ஐம்பது மில்லிகிராமுக்கு மேலே வந்து சேதாரம் கொடுக்காதீங்க. செய்கூலி வந்து நூறுரூபாய்க்கு மேலே கொடுக்காதீங்க. அதாவது சேதாரமும் செய்கூலியும் சேர்த்து மொத்தமாக முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே தான் வரணும். அதை தாண்டி வந்துச்சு அப்படின்னா குறைச்சி பேசி வாங்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.